வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம முருகன்கிட்ட எது தேவையோ அது சொல்லி எல்லாத்தையும் சொல்லி புலம்பியாச்சு. புலம்பி முடிச்சுட்டு நம்ம வேலையை எந்திரிச்சு பார்க்கறதுக்கு எடுத்து வச்சாச்சு. அன்னன்னைக்கு வேலைகளை அன்னன்னைக்கு சோம்பேறித்தனம் இல்லாமல் செய்யணும்னு தான் நினைப்போம். சில நேரத்தில் சோம்பேறி ஆயிரும், சில நேரம் உடம்புக்கு முடியாமல் போயிடும். அந்த உடம்புக்கு முடியாமல் இருக்கிறப்ப அந்த வேலையை அப்படியே வச்சிட்டோம்னா அந்த வேலை அப்படியே இருந்துக்கிட்டே தான் இருக்குமோ ஒழிய டக்குன்னு செய்ய முடியாது. சரி பிறகு பார்க்கலாம் பிறகு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரே தான் வரும். அந்த வேலையை அந்த நினைக்கிறப்ப செஞ்சு முடிச்சிடணும். கொஞ்சமாக சோம்பேறி படாமல் எந்திரிச்சு வேலை பார்க்குறோன்னு முடியலைனாலும் சரி திரும்ப எந்திரிச்சு ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ஒரு டீயை போட்டு சாப்பிட்டு கூட நம்ம வேலையை பார்த்துக்கலாம். நான் டீ சாப்பிடக்கூடாதான் நிறையா இருந்தாலும் அந்த சுறுசுறுப்பு கொடுக்குறதுக்கு அந்த சூடாக கொஞ்சம் சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ காலையில் சாம்பார் பருப்பு இல்லாத சாம்பார் வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சாம்பார் வைக்க எடுத்து வச்சு சூடான இட்லிக்கு இப்படி பருப்பு இல்லாத சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரே ஒரு தக்காளி தான், பெரிய தக்காளியாக இருந்தது, ஒரு தக்காளி போட்டிருக்கு. எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு எல்லாம் ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து இன்றைக்கி கடலை மாவு தான் கரைச்சி வச்சுருக்கேன். இல்லை சில பேர் கடலை மாவு வேண்டான்னா கூட நம்ம இட்லி மாவையே கூட நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராகவும். நான் இன்றைக்கி கடலை மாவு தான், இட்லி மாவு ஊற்றலை. கடலை மாவு நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்து தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினோடனே இந்த மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்கதையும் ஊற்றினோம்னா நல்லா கொதித்து வந்துடும். ரொம்ப இது வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கட்டியாக இருந்தால் இட்லிக்கு நல்லா இருக்காது. நல்லா கொதித்து ஒரு வழியாக வந்துருச்சு. நல்லா எடுத்து வச்சாச்சு. இப்போ இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான இட்லிக்கு சூடான பருப்பில்லாத சாம்பார், சுவையான பருப்பில்லாத சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சது. தேங்காய் சட்னி கூட இதுக்கு தேவையில்லை. நல்லா இப்படி இட்லி எடுத்ததும் சூடாக அப்படியே எடுத்ததும் அது மேலேயே நல்லா சாம்பாரெல்லாம் நிறையா ஊற்றி நம்ம குழு குழுன்னு வச்சாச்சுன்னா இட்லி நல்லா பூ போல் நல்லா வந்துடும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைகளும் இதை விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி இட்லிக்கு மேலேயே ஊற்றினோம்னா நல்லா நல்லா மெதுவாக வந்துடும். குழந்தைங்க அப்படியே எடுத்து பூவாக பிச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி மதியத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நான் இன்றைக்கி வாழைக்காய் இருந்தது, வாழைக்காய் புட்டு போடலான்னு சொல்லிட்டு வாழைக்காய் எடுத்து நல்லா இந்த மாதிரி அவிச்சு முழுசாகவே போட்டு அவிச்சு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த சீவுற பகுதியில் இருந்தால் தேங்காய் திருவியில் திருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, குழம்பு கடலைப்பருப்பு தான் போட போகிறேன். அதை எடுத்து கடலைப்பருப்பு வந்து நல்லா எண்ணெயிலே முருக விட்டு நல்லா போட்டோம்னா இந்த வாழைக்காய் புட்டுக்கும் இந்த சாப்பிட்றப்ப அப்படியே கடிபடும், நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா போட்டு வெங்காயத்தோடையே உப்பையும் போட்டு நல்லா கிளறியாச்சு. கிளறிட்டு வாழைக்காயும் நல்லா சீவி வச்சுருந்தேன். வாழைக்காய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. அதோட இன்றைக்கி தக்காளி குழம்பு, வாழைக்காய் புட்டு, வடித்த சாதம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மதிய சாப்பாட்டுக்கும் இந்த மாதிரி அன்னன்னைக்கு வேலைகளை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். இருந்தாலும் சோம்பேறி ஆயிடுது. சில நேரத்தில் என்ன வேலை செய்ய போகிறோமோ என்னமோன்னு. இன்னும் திருக்கார்த்திகை வேறு வருது. வீட்டில் நிறையா வேலை இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகளை பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வைப்போம். திரும்ப என்ன சோம்பேறி ஆயிரும், திரும்பியும் எடுத்து வைப்போம். அந்த மாதிரி போடாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கடை கடன்னு வேலையை பார்க்கணும். ஒரு அரை மணி நேரம் உட்காந்துக்கிடலாம், எடுத்துக்கலாம். ரொம்ப சோம்பேறியாக இருக்கா, ஏதாவது சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ஒரு டீ போட்டோமோ ஒரு காப்பியோ ஏதோ போட்டு குடிச்சிக்கலாம். இது இப்போ இருக்கிறதுக்கு இந்த ஈர நேரமும் மழை நேரத்துக்கு நல்லா நம்ம என்ன செய்யணும், டெய்லி ஒரு சூப்பு, கீரை சூப்பு, இந்த மாதிரி காய்கறி சூப்பு, ஏதாவது ஒரு சூப்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு வீட்டு வேலைகளையும் விளக்கெல்லாம் கழுவ வேண்டியது இருக்குங்கிறதுனால எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். இதோட தேங்காய், இது வந்து தேங்காய் பூவும் கூட கொஞ்சம் வாழைக்காய்க்கு போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் போட்டு எடுத்து வச்சாச்சு. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு வேலையை பார்ப்போம். சில இடத்துல போவோம், ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணுன்னாலும் போக முடியாது, ஒரு இடத்துக்கு நடந்து போகணுன்னாலும் போக முடியாது. அந்த மாதிரி தான் இப்போ எல்லாம் முழங்கால் வலியெல்லாம் ரொம்ப இருக்குது. இருந்தாலும் அதோடையே நம்ம வீட்டு வேலைகளை தான் பார்க்கணும். வீட்டு வேலைக்கு கூட ஆள் வைக்கிற முடிய அளவுக்கு கிடையாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு குனிஞ்சு நிமிர்ந்து ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுனால சுறுசுறுப்பாக பார்த்தாச்சு. எதுவும் வேலை செய்யாமல் இருந்தோம்னா தான் தப்பு. அந்த தப்பை மட்டும் எப்பயுமே செய்யக்கூடாது. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கையாவது குனிஞ்சு நிமிர்ந்து ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும். பார்த்தா தான் முடியும். திடீர்னு என்றைக்கா ஒரு நாளைக்கு ஒரு வேலையை பார்த்தோம்னா அந்நேரத்தில் செய்ய முடியாது. அதனால் டெய்லி ஒரு 10 தடவை குனிஞ்சு நிமிர்ந்து எழுந்திரிச்சு நம்ம குனியிறப்ப பெருவிரலை தொடுற மாதிரி எழுந்திரிச்சு குனிஞ்சு தொட்டுக்கலாம். இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.